மதுரை காந்தி மியூசியம் வளாகத்தில் கோடை விடுமுறை மற்றும் உலக மரபு வாரத்தை முன்னிட்டு கிராமிய ஒலிம்பிக் மரபுசாரா விளையாட்டுப் போட்டிகள் இன்று துவங்கியது. மே 3ஆம் தேதி வரை போட்டிகள் நடைபெறும். தாயம், சொட்டாங்கல், நொண்டி, பம்பரம், கெட்டிப்புல் உள்ளிட்ட பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்படும். விளையாட்டுப் போட்டிகளை மெல்ல வந்து கிள்ளிட்டு போ என்ற நூல் ஆசிரியர் ஜோதி ராமலிங்கம் துவக்கி வைத்தார். முதலாவது நாளாக இன்று நடைபெற்ற பல்லாங்குழி போட்டியில் பொதுமக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர்.
இது என்னோட சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மா நாங்கள் சும்மா கிட்டி இந்த மாதிரி விளையாட்டு விளையாடையில பல்லாங்குழியும் சேர்த்து நாங்கள் இந்த மாதிரி விளையாண்டுருக்கோம். விளையாடையில் இது வந்து என்னென்னா இல்லாததை எடுத்து இருக்க இடத்துல நிரப்புறது, அது சரிசமமாக எல்லாம் பங்கு அந்த மாதிரி இது பண்ணி போட்டு விளாண்டுட்ருக்கோம். இந்த மாதிரி விளாண்டோன்னா நம்மளுக்கு கணக்கும் வந்து நம்மளுக்கு மைண்டு வந்து நல்லா கணக்கு புரிகிற மாதிரி இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா அது பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு தவிர்த்துட்டு இந்த மாதிரி விளாண்டா நல்லா இருக்கும். ஃபோன் யூஸ் பண்ணால் நம்ம பார்த்துட்டே இருக்க கண்ணுக்கு கேடு, மைண்டுக்கும் கேடு. இந்த மாதிரி விளையாடையில் அவங்களுக்கு மைண்டுக்கும் நல்ல ரிலாக்ஸ் இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா இல்லாத இடத்துல இருக்கிறத இருக்க இடத்துல நிரப்புறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்து இது இருக்குது. அவங்களுக்கு கொஞ்சம் சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும் இந்த மாதிரி இது.
நாங்கள் இங்கே தான் வந்து கவர்மெண்ட் மியூசியமில் வந்து இன்டர்ன்ஷிப் வந்து கற்றுக்கிட்டோம். ஸோ அங்கே வந்து சார் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இந்த மாதிரி வந்து மரபு விளையாட்டுகள் கேம்லாம் நடத்த போகிறோம், நீங்களும் கொஞ்சம் பங்களிச்சா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து Dinamalar Dinathanthi நியூஸ் பேப்பர்லாம் பார்த்தோம், இந்த மாதிரி வந்து மரபுசார் விளையாட்டுகள் வந்து நடத்த போகிறோம் அப்படின்னு வந்து போட்டிருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தோன்னா இந்த இன்னைக்கு வந்து பார்த்தோன்னா பல்லாங்குழி வந்து நடத்துகிறாங்க. ஸோ வந்து நாங்கள் வந்து 2K கிட்ஸாக இருக்கிறோம். இது வந்து எப்படி வந்து நான் எங்களுக்கு பயணிக்கிறது சொல்கிறக்காண்டி நாங்கள் வந்து விளையாட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது மூலியமாக வந்து எங்களுக்கு என்னென்னா கொஞ்சம் புத்திகள் வந்து நல்லா கூர்மையாகுது. அது மட்டும் இல்லாமல் 3 மணி நேரம் வீட்டில் உட்காந்துட்டு நாங்கள் ஃபோன் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி வந்து முதியோர்கள் கூட வந்து நாங்கள் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்களுக்கு கிடைக்குது. ஸோ வீட்டிலே உட்காந்து அடைஞ்சிட்டு இருக்கிறதுக்கு வந்து இங்கே வந்து அவங்க கூட வந்து கற்றுக்கலாம். நீங்கள் வந்து என்ன மாதிரி பண்ணீங்க, உங்களோட ப்ரீவியஸ் காலம் எப்படி இருந்துச்சு, இப்போ நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பேசுறதுக்கு வந்து கொஞ்சம் நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குது.
ஒவ்வொரு போட்டியிலும் வெற்றி பெறும் முதல் 3 போட்டியாளர்களுக்கு மே 5ஆம் தேதி மதுரை மாவட்ட அரசு அருங்காட்சியக வளாகத்தில் பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கப்படும். பங்கேற்கும் ஒவ்வொரு போட்டியாளருக்கும் பங்கேற்பு சான்றிதழ் வழங்கப்படும்.
கிராமிய ஒலிம்பிக் என்ற ஒரு தலைப்பில் இது இரண்டாவது ஆண்டு அரசு அருங்காட்சியகத்தில் மரபுசார் விளையாட்டுகளை வைத்துக்கொண்டு ஒரு கிராமிய ஒலிம்பிக் என்ற பெயரில் நாங்கள் ஆரம்பித்தோம். பத்திரிகை துறையிலிருந்தும் மற்றும் சோசியல் மீடியாவிலிருந்தும் நல்ல ஒரு ரெஸ்பான்ஸு மக்கள் மத்தியில் இருந்திருக்குது என்பது நல்லா தெரியுது. கடந்த முறையை காட்டிலும் இந்த முறை கொஞ்சம் அதிகமாக மக்கள் இந்த விளையாட்டில் கலந்துருக்கிறாங்க. அதுலேயும் குறிப்பாக ஆண்களும் கலந்துருக்கிறாங்க இந்த விளையாட்டில். அதில் முதல் நாள் நிகழ்வாக பல்லாங்குழி என்ற ஒரு விளையாட்டு அந்த பல்லாங்குழி விளையாட்டினை இன்றைக்கு மெல்ல திறந்து வை பாப்பா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு புத்தகத்தை எழுதிய ஜோதி ராமலிங்கம் சார் அவர்கள் இதை தொடங்கி வச்சார். தொடங்கி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3 ரவுண்டாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கிறது. ரொம்ப ஆர்வத்தோட தன்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி உட்கார்ந்து கொண்டு எந்த விதமான உடல் உபாதைகள் இல்லாமல் அப்படி நல்லா ஜாலியாக உட்காந்துக்கிட்டு ரிலாக்ஸாக ஒரு விளையாட்டை விளையாடக்கூடிய ஒரு முறையாக இந்த மரபுசார் விளையாட்டுகள் இருக்கிறது. மேலும் இந்த விளையாட்டுகளை பார்க்கும்பொழுது ஒவ்வொருத்தரும் ஆர்வத்தோடு விளையாடுறத பார்த்திங்கன்னா எல்லா பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் மறந்து ஜாலியாக விளையாண்டு கொண்டு இருக்கிறார்கள். அதில் குறிப்பாக பெண்மணிகள்லாம் கந்தர்வன் ஒரு கவிதையை சொல்வார், நாளும் கிழமையும் நலிந்தோருக்கில்லை, ஞாயிற்றுக்கிழமை பெண்களுக்கும் இல்லை என்று சொல்வார். இந்த ஞாயிற்றுக்கிழமை கூட பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு என்பது வந்து உடல் உழைப்பு, கிச்சனு, குடும்ப பொறுப்பு என்ற பல்வேறு சுமைகளில் இருந்து கொண்டு இருக்கக்கூடிய இன்றைய சூழலில் அவர்கள் தங்களுடைய மன உளைச்சலை ஒரு நீக்கக்கூடிய ஒரு விளையாட்டாக நல்லா ஜாலியாக பல்வேறு மக்களுடன் சேர்ந்து விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டாக அதை நினைக்கிறாங்க. அவங்களே நான் வந்து உண்மையிலேயே வரவேற்கேன். பொதுவாக இந்த விளையாட்டு என்பது எல்லோருக்குமான விளையாட்டு தான். யார் இவங்க தான் விளையாடணுன்ற கட்டாயம் கிடையாது. நிறைவாக மன நிகழ்வோடு விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. இந்த விளையாட்டிற்கு வருகை தந்த அனைவருக்கும் என்னுடைய மிகச்சிறந்த நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ஞாயிற்றுக்கிழமை நீங்களாக தாயம், அதற்கடுத்து தட்டாங்கல், கிட்டிப்புல், நொண்டி, கோலிக்குண்டு, பம்பரம் போன்ற விளையாட்டுகள் நம்ம தொடர்ச்சியாக வச்சுருக்கிறோம். மக்களுடைய ஆதரவு கிடைக்கும் பட்சத்தில் இந்த விளையாட்டை அடுத்த கட்டத்திற்கு நம்ம கொண்டு செல்வதற்கு ஏதுவாக இருக்கும். ஆகவே அனைவருக்கும் ஒரு நல்லதொரு ஒத்துழைப்பு கொடுக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வெற்றி பெற்றவர்களுக்கு கண்டிப்பாக பாராட்டு சான்றிதழ்களும் பரிசும் உண்டு. பங்கேற்பாளர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்படும். அது வந்து இந்த நிகழ்வினுடைய நிறைவில் பம்பரம் விளையாட்டு முடிஞ்ச பிறகு தான் மொத்தமாக நம்ம வச்சு இந்த ஃபங்க்ஷன் நடத்துகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறோம். எல்லோருக்குமே பங்கு பண்ணுற அனைவருக்கும் சான்றிதழ், வெற்றி பெற்றவர்கள் பரிசும் சான்றிதழ் வழங்கப்படும்.